ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி பதினான்கு உலகம் முழுவதிலும் Valentine's Day, அதாவது காதலர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை காதலர்களுக்கிடையிலான அன்பை பகிரும் தினமாகத்தான் நாம் எல்லோரும் இன்று பார்க்கின்றோம். ஆனால் இந்த தினம் அதைவிட புனிதமானது என்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த தினத்தில் வீரமும் கருணையும் கொண்ட ஒரு மாமனிதன் பிறரின் காதலுக்காகவும் அவர்களின் வாழ்க்கைக்காகவும் தன்னுயிரை தியாகம் செய்தார் என்றால் நம்ப முடியுமா? சரி, இந்த கதையை முழுமையாய் பார்ப்போம். இந்த காதலர் தினத்திற்கு பின்னால் உள்ள துயரமான வரலாற்று பின்னணியை தெரிந்து கொள்வோம். மூன்றாம் நூற்றாண்டில் ரோம் பேரரசை இரண்டாம் கிளாடியஸ் எனும் மன்னன் ஆட்சி செய்து வந்தான். இவரை கிளாடிஸ் த குரூவல் என்றும் அழைப்பார்கள். ஏனெனில் இவன் ஒரு கொடூர அரசனாக பார்க்கப்பட்டான். யுத்தத்தில் அதிக ஆர்வம் கொண்ட கிளாடிஸ் மன்னன் தன் படையை வலுப்படுத்த ஒரு வினோதமான சட்டத்தை அமுல்படுத்தினான். அந்த சட்டத்தின்படி இளம் வயதில் யாரும் திருமணம் செய்யக்கூடாது என்றும் மீறினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கான முக்கிய காரணம் திருமணமானவர்கள் சிறந்த படைவீரர்களாக இருக்க முடியாது என்றும், திருமணமானவர்கள் குடும்பத்தில் அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள், அதனால் போரில் அவர்களால் கவனம் செலுத்த முடியாது மற்றும் போரில் ஆர்வமும் குறையும் என்றும் மன்னன் நம்பினான். மன்னனின் இந்த சட்டத்தால் அன்பும் உறுதியும் கொண்ட காதலர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியானது. அவர்கள் இந்த சட்டத்தால் மனமுடைந்து போனார்கள். ஆனால் காதலை எந்த ஒரு சட்டத்தாலும் தடுக்க முடியாது என்று புனித வலண்டைன் நம்பினார். மன்னனின் இந்த கட்டளைகளையும் மீறினார். புனித வலண்டைன் கனிவும் இரக்கமும் நிறைந்த பாதிரியார். காதல் புனிதமானது, மன்னனின் கட்டளைகளுக்கு அப்பாற்பட்டது. காதலை எந்த ஒரு சட்டத்தாலும் தடுக்க முடியாதென்றும் புனித வலண்டைன் நம்பினார். திருமணத்தை எதிர்நோக்கி இந்த சட்டத்தால் பாதிக்கப்பட்ட பல காதலர்களுக்கு மறைவாக திருமணம் செய்து வைத்தார். இதன் மூலம் காதலர்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் அளித்தார். ஆனால் ரகசியங்கள் எப்போதும் மறைவாக இருப்பதில்லை. அதுபோல மன்னன் கிளாடிஸ்க்கு இந்த செய்தி தெரிய வந்தது. மிகவும் கோபம் கொண்ட மன்னன் வேலண்டைனை கைது செய்து சிறையில் அடைக்குமாறு உத்தரவு இட்டார். மன்னனின் உத்தரவிற்கு இணங்க வலண்டைன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பண்டைய கால ரோமில் அரசனின் சட்டத்திற்கு எதிராக குற்றம் செய்தால் மரண தண்டனை விதிப்பது வழக்கம். அதுபோலவே வலண்டைனிற்கும் மரண தண்டனை விதிர்த்து தீர்ப்பளிக்கப்பட்டது. வேலண்டைன் சிறையில் இருந்த காலத்திலும் அவருடைய கருணையையும் உறுதியையும் அவர் இழக்கவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில்தான் சிறை அதிகாரியின் மகள் புனித வேலண்டைன் பற்றி அறிந்து அவரை சந்திக்க சிறைக்கு வருவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். ஏனென்றால் அவள் பார்வை அற்றவள், மிகவும் கடவுள் நம்பிக்கை கொண்டவள். வேலண்டைன் மீது நம்பிக்கை கொண்ட அந்த பெண் அவரின் ஜெபத்தின் மூலம் தனக்கு பார்வை கிடைக்கும் என்று நம்பினார். வேலண்டைனும் அவருக்காக கடவுளிடம் பிரார்த்தனையும் செய்வார்.
இந்த பிரார்த்தனையில் வெளிப்பாடாக அந்த பெண்ணிற்கு பார்வையும் கிடைத்தது. வேலண்டைன் இறுதி தருணத்தில், அதாவது அவரது மரண தண்டனைக்கு முன்பாக, அவர் ஒரு உருக்கமான கடிதம் ஒன்றை அந்த பெண்ணிற்கு எழுதுகின்றார். தன்னுடைய வாழ்க்கையைப் பற்றியும் சிறையில் இருக்கும் போதும் அவர் கொண்டுள்ள நம்பிக்கை மற்றும் கடவுளிடம் இருந்த விசுவாசம் போன்றவற்றை குறிப்பிட்டு அந்த கடிதத்தை எழுதுகின்றார். அந்த கடிதத்தில் கடைசியாக அவர் எழுதிய வார்த்தையே From Your Valentine, அதாவது உன் வேலண்டைனிடமிருந்து என்று அந்த கடிதத்தை முடிவு செய்கிறார். ஆனால் அவருக்கு தெரியாது, இந்த வார்த்தை ஒரு அன்பின் அடையாளமாக பிற்காலத்தில் மாறும் என்று. சரியாக கிறிஸ்துவிற்கு பின் இருநூத்தி இருபத்தி ஒன்பது ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் நாள் வாலண்டினிற்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அன்பிற்காக தன் உயிரையே தியாகம் செய்தவரின் பெயர் அன்பின் அடையாளமாக மாறியது. பிற்காலத்தில் அவர் இறந்த தினமே அன்பை பகிரும் ஒரு நாளாக மாறியது. இது வெறும் காதலர்களுக்கான தினம் மட்டுமில்லை, குடும்பம், நண்பர்கள், அயலவர்கள் எல்லோருக்கும் இடையிலான அன்பை பகிரும் தினமாக கருதப்படுகிறது. பரிசுப் பொருட்கள் மட்டுமில்லை, உண்மையான காதலும் அதில் உள்ள நம்பிக்கையும் தான் உண்மையான காதலர் தினமென்று நீங்கள் இந்த கதையின் மூலம் அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.